இல்ல, அந்த டயலாக்
ஆ எது?
வாடா என் மச்சி வாழைக்காய் பஜ்ஜி.
அது இல்லை இல்லை, முதல்ல ஒரு தவறான கருத்து. இந்த வாடா என் மச்சி வாழைக்காய் பஜ்ஜி என்ற இந்த டயலாக் இந்த படம் கிடையாது, அது தங்கைக்கு ஒரு கீதம். இந்த படத்துல வந்த டயலாக் என்னன்னு கேட்டாக்கா, ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க தாசு நீ என்னையோட க்ளோஸ், இந்த டயலாக்லாம் தான் இந்த படத்துல வந்தது. இந்த டயலாக் வந்து ஒரு ஃபைட்டு பண்ணக்குள்ள இந்த டயலாக்கை பேசி அந்த வில்லன்களை அடிக்கிற இந்த மெத்தடு அந்த படத்துல ரொம்ப ஒரு புதுமையா பேசப்பட்டது. உயிருள்ள ஒரு விஷய படத்தில் நான் இன்னைக்கு இப்ப இந்த செயின் ஜெய்வால் க படத்தை கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டா மறைமுகமா எனக்கு உதவி பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லுவேன். இறைவன் அருள் இருந்தால், இறைவன் நாட்டம் இருந்தால் படம் எடுப்பேன். எடுத்தா புதுமுகங்கள். ஆனா செட்டு பிரம்மாண்டமான செட்டு. அது மட்டும் இல்ல, டோட்டலா ஒரு கிரீன் மேன் ஸ்டுடியோ இது பண்ணி டோட்டலா ஏஐல chat with G P T modern technology mix பண்ணி பிரம்மாண்டமான படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். யோ, கூலி பாடத்துல வந்து ப்ரமோஷன் பாடினா அனிருத் வந்து அடுத்த தலைமுறையில் அனிருத் என் பையனுக்கு ஃப்ரெண்டு. அனிருத் வந்து எனக்கு ஃப்ரெண்டுயா, ஃப்ரெண்டு இல்ல, அனிருத் எனக்கு ஃப்ரெண்டு. இந்த பாருங்க, விஜய் சார் எனக்கு நல்ல நண்பர். புலிப்பட என்னுடைய நண்பர் வந்து பி டி செல்வகுமார் அந்த படத்தை எடுத்திருந்தோம். மற்ற படங்களுக்கெல்லாம் போல பி டி செல்வகுமார் அந்த படத்துக்கு எடுத்திருந்தப்ப ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் என்னை கூப்பிட்டாரு. வருந்தி வருந்தி என் நண்பர் பி டி செல்வகுமார் கூப்பிட்டதுக்காக தான் போய் பேசினேன். அந்த அத்தனை புலி புலி புலின்னு பேசினா எனக்கு புலினா பிடிக்கும். நான் இப்பொழுது என்னுடைய படங்களான பல்வேறுபட்ட படங்களை திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்வதற்காக நான் தயாராகி இருக்கின்றேன். அதற்காக இப்ப டிஆர் டாக்கீஸ் என்ற ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இது ஒரு ஓடிடி தளமாகவும் இருக்கும், இது யூடியூபாகவும் இருக்கும். ஆனால் இந்த டிஆர் டாக்கீஸின் பிரதான நோக்கம் திரையரங்குகளில் என்னுடைய படங்களை, பல படங்கள் என்கிட்ட இருக்கு, அது எல்லா படத்தையும் இந்த பட இந்த நிறுவனத்தின் மூலம் நான் வெளியிடுவதற்காக தயாராகி இருக்கின்றேன். அதற்கு பிள்ளையார் சுழி போட்டதைப் போல என்னுடைய முதல் படமாக நான் எங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் நாங்கள் எடுத்த முதல் படம் தஞ்சை சினியார்ட்ஸ். என்னுடைய மனைவி உஷா ராஜேந்தர் அதன் தயாரிப்பாளர். அந்த தஞ்சை சினியார்ட்ஸின் நிறுவனத்தின் மூலம் நாங்கள் எடுத்த உயிர் உள்ளவரை உஷா திரைப்படத்தை இப்பொழுது இந்த டிஆர் டாக்கீஸ் என்ற இந்த நிறுவனத்தின் மூலம் ரீரிலீஸ் செய்ய இருக்கின்றேன். செப்டம்பர் மாதத்தை ஒட்டி இந்த வெளியீடு இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏன்னு கேட்டாக்க நல்ல ஸ்ட்ராட்டஜி பார்த்து எந்த படமும் இல்லாத நேரத்தில் படத்தை வெளியிடுவது மட்டுமே வியாபார ரீதியாக அது வெற்றிகரமாக இருக்கும் என்ற காரணத்தால் செப்டம்பர் மாதத்தை நான் மனதில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த செப்டம்பர் மாதத்தை நான் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நான் என் மனைவி உஷா ராஜேந்தரை கரம் பிடித்தேன். அவளை மனம் முடி மணமுடித்தேன். அதற்கு பிறகுதான் இந்த பட இந்த உயிருள்ள உஷா என்ற படத்தை படம் பிடித்தேன். ரசிக பெருமக்களுடைய இதயத்திலே இடம் பிடித்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த படம் ரசிகர்களோட ஆதரவாலையும் நீங்கள் தந்த ஆதரவாலையும் நல்ல வெற்றி பெற்றது. அந்த படத்தை தான் மீண்டும் அதே இந்த செப்டம்பர் மாதத்திலே எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளின் காரணமாக, இல்லை இறைவனுடைய நாட்டம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ், பிரைஸ் the Lord, அல்லேலூயா, இறைவனுடைய அருள் இருந்தால் நான் இந்த படத்தை செப்டம்பர் மாதம் வெளியிட முயற்சி செய்கின்றேன். என்னுடைய முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், கை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் இன்னைக்கு நான் சொல்கிறேன். இதில் முதல் படமாக நான் உயிருள்ள உஷா படத்தை வெளியிடுவதற்கு முயற்சியை மேற்கொண்டாலும் இந்த படத்தை நான் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாள் சா பாடல்களையும் ரீ ரெக்கார்டிங்கையும் ஃபுல்லாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஃபுல்லாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சவுண்டில் டிஜிட்டலாக என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி, அது மட்டும் இல்லை படத்தை ஃபோர் கே ரெசல்யூஷன் படம் வந்து டால்பியில் five point one seven point one அந்த அளவுக்கு இன்றைக்கி டோட்டலாக ஒரு நவீன மயத்துடன் இந்த படத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இதற்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப பாடுபட்டு இதை உருவாக்கியிருக்கிறேன். இந்த படத்தை அதை கொண்டு செல்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. என்னை பல கட்டத்தில் என்ன என்ன எனக்கா இருக்கட்டும் இருக்கட்டும் என்னுடைய மகன் சிலம்பரசனாக இருக்கட்டும், எங்களுடைய முயற்சிகளில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது, என் குடும்பத்துக்கே உறுதுணையாக இருந்தது. நாங்கள் ஒரு திரைப்பட சினிமா குடும்பம், எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது இந்த மீடியா தான். நீங்கள் இதுலேயும் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் உயிருள்ள படத்தை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால், இதை தொடர்ந்து மைதிலி என்னை காதலி, ஒருதலை ராகம், என் தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம், சம்சார சங்கீதம், காதல் அழிவதில்லை, இது நம்மாளு, மோனிஷா மோனலிசா, சொன்னால்தான் காதலா, சரவணா, எங்க வீட்டு வேலன் போன்ற எண்ணற்ற படங்களை இந்த திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்றதுக்கு தயாராகிட்டேன். அதோட வேலை தான் பிரம்மாண்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இதை ஒரு பணியாக ஆற்ற வேண்டும் என்பதற்காக நான் இதை செய்திருக்கின்றேன். அது தொடர்ந்து எல்லா படமும் ஒவ்வொரு தருணத்தில் வெளியிடப்படும்.
இல்ல, அந்த டைலாக்
எது
வாடா என் மச்சி வாழைக்காய் பஜ்ஜி ஊ.
அது இல்லை இல்லை முதல்ல ஒரு தவறான கருத்து, இந்த வாடா என் மச்சி வாழைக்காய் பஜ்ஜி என்ற இந்த டயலாக் இந்த படம் கிடையாது, அது தங்கைக்கு ஒரு கீதம். இந்த படத்துல வந்த டயலாக் என்னன்னு கேட்டாக்கா, ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க தாசு நீ என்னையோட க்ளோஸு, இந்த டயலாக்லாம் தான் இந்த படத்தில் வந்தது. இது இந்த டயலாக் வந்து ஒரு ஃபைட்டு பண்ணக்குள்ள இந்த டயலாக்கை பேசி அந்த வில்லன்களை அடிக்கிற இந்த மெத்தடு அன்னைக்கு அந்த அந்த படத்தில் ரொம்ப ஒரு புதுமையாக பேசப்பட்டது. சின்ன பசங்கள்லாம் அத்தனை பேரும் அதை பார்க்கக்குள்ள ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்த வாங்கிக்க இந்த டைலாக்கு அந்த ஃபார்மேட்டு ஒரு புது ஃபார்மேட்டை அந்த படத்தில் உருவாக்குனேன். அதோடைய தொடர்ச்சியாக தான் என்ன பண்ணுறதுன்னு சொன்னாக்கா தங்கைக்கு ஒரு கீதம் படம், அந்த படத்தில் வாடா என் மச்சி வாழைக்காய் வச்சு அதை யூஸ் பண்ணேன். இதை பார்த்தீங்கன்னா கவன் படத்தில் மறைந்து விட்ட இயக்குனர் நம்முடைய கேவி ஆனந்த் அந்த டயலாக்கு வாடா என் மச்சி வச்சே திருணுன்னு அதில் வச்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய இளைய தளபதி படத்தில் வாடா என் மச்ச மாஸ்டர் படத்தில் வைக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு படைப்பு என்பது ஒவ்வொரு காலகட்டத்தையும் மீறி நிற்கணும். அது நின்னாதான் அது அற்புதமான படைப்பு. அதை அதை நீங்கள் கேள்வி கேட்டதுனால அதை சொல்கிறேன்.
ஜெயின் ஜெயபால் கேரக்டருக்கோ அல்லது இந்த உயிருள்ள ரோசா படத்துக்கோ ரஜினி அவர்களை நடிக்க வைக்கிறதுக்காக நீங்க அவருக்கு கதை சொன்னதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா சார்?
தகவல் இருக்குது, உண்மையாக நீங்கள் கேட்குறீங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எது உண்மை எது இது வதந்தி அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாரும் நியூஸை பரப்புகிறாங்க. ஆனால் நான் வந்து இதில் இப்போ இன்றைக்கி வந்து இந்த இந்த கட்டத்தில் உயிருள்ள ஒரு விஷா படத்தில் நான் இன்னைக்கு இப்போ இந்த செயின் ஜெயபால் க படத்தை கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டாக மறைமுகமாக எனக்கு உதவி பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் உண்மையை சொல்கிறேன். நான் வந்து சினிமாவில் ஒருதலை ராகம் படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணுன்னு முன்னாடியே பேட்டி சொன்னேன். கமலும் ரஜினியும், அந்த உலகநாயகன் சூப்பர் ஆக்டர் கமலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும், இந்த ரஜினி இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், கமல் இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், ஸ்ரீதேவி பேசினா எப்படி, இப்படி நான் வந்து சினிமா உலகத்தில் ஒரு தலைராகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்ததுனால ஒவ்வொரு டைலாக்கும் ஒரு வில்லன் கேரக்டர்னு வில்லன் கேரக்டர் வேறு எம்ஆர் ராதா மாதிரி பேசி பார்ப்பேன், எம்என் நம்பியார் மாதிரி பேசி காட்டுவேன். இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி ஒரு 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 என்னுடைய மனசில் வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சது கமலும் ரஜினி அன்னைக்கு. ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கக்குள்ள அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படமாக இருக்கட்டும், அது அந்த பதினாறு வயதிலே படமாக இருக்கட்டும், கமல் ரஜினி மேலே ஒரு பெரிய ஒரு அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த அதனால யான் வந்து அவர்களோட ரசிகர்களாக இருந்த விட எனக்கு ஒரு பெரிய இதுன்னு கேட்டால் ரஜினி மாதிரி வந்து ஒரு பண்பான மனிதரை பார்க்க முடியாது. நான் நானும் ரஜினி அவர்களும் ஒருதலைராகும் காலத்திலிருந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். என்னுடைய ரயில் பயணங்கள் படத்தை மறைந்துவிட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர ஐயா அவர்கள் படம் பார்த்து விட்டு அப்படி ரொம்ப பாராட்டியிருந்தார். அதே மாதிரி மேனா தேட்டரில் அந்த படத்தை பா பார்த்து விட்டு நல்ல பாராட்டினது யாருன்னு கேட்டால் என் இனிய நண்பர் ரஜினி. அந்த அளவுக்கு பாராட்டினார். பாராட்டினது மட்டும் இல்லை, ஒரு காம்பினேஷனில் டிஆரோட இந்த டயலாக் ஸ்டைலில் எனக்குன்னு இந்த டயலாக்ஸ் ஒரு இது பண்ணி போட்டு ஒரு இது பண்ணணும் ராஜேந்தர் அப்படின்னாரு. அதனால தான் ரஜினிக்காக நான் ஒரு கதையை தயார் பண்ணணும்னு சொல்ல அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் கால்ஷீட்டு ரொம்ப டைட்டாக இருக்குது, நான் வேணால் ஒரு கெஸ்ட் ரோல் இமிடியேட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் ராஜேந்தர் அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் தயார் பண்ணி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். அந்த கதாபாத்திரம் செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன். ஏவிஎம் ஜி தேட்டர்னு நினைக்கிறேன், டப்பிங்கில் இருந்தார். கதையை கேட்டார். இறைவன் இதாக சொல்கிறேன், சொன்னால் நம்ப மாட்டீங்க. கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம பண்ணுறோம், உங்களுக்கு டேட் என்னன்றதை நான் அலர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே டைலாக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்படியே ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க சக் அப்படின்னு அப்படியே chuck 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 அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவர் நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற, அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டைலே வேற. இது நான் பேசுனது, அது பேசுனா அது அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். அவருக்கா நான் பண்ணிருந்த பண்ணி வச்சிருந்த அந்த அந்த கதாபாத்திரத்தை தான் நான் வந்து என்னன்னு கேட்டாக்கா நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. எல்லாமே கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு சின்ன காரணத்தில் ஒன்று, யார் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரஜினி சார் என்ன சொல்லிட்டாரு, டிஆர் யாரோ நல்ல ஒரு ப்ரொடியூசர், நீங்கள் ஹேம்நாக்கில் கூட டச்சில் இருக்கீங்க, கேஆர்ஜிக்கிட்ட கூட இதாக இருக்கீங்க, நெஞ்சில் ஊரகம் கேஆர்ஜிக்கிட்ட பண்ணியிருக்கீங்க, அதனால் பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் தான் இந்த படத்தை பண்ணுன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், எனக்கு வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் போனாலும் அதே சம்பளம் தான், நான் என்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் பண்ணாக்கா அதான் எனக்கு ப்ளஸ்ஸு. இப்போ நான் ராஜி வச்சு டைரக்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு சம்பளம், நான் சரிதாமா வச்சு படம் எடுத்தாலும் அது எனக்கு ஒரு சம்பளம், அதுவே எனக்கு பெரிய சம்பளம். ஆனால் அந்த சம்பளம் எனக்கு பத்தாது. நான் ராகம் தேடும் பல்லவின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நானே சிட்டி திருச்சேரி அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணேன். அதில் எனக்கு கொஞ்சம் லாஸு. இந்த லாஸை க இன்றைக்கி நான் க இது பண்ணணும்னா மேனேஜ் பண்ணணும்னா ஒரு சொந்த படம் எடுக்கணும். அதுக்கு இந்த படத்தில் இந்த கெஸ்ட் ரோல் தான் உங்களை கேட்குறேன். அந்த இந்த ரோல் நீங்கள் சொந்த படத்தில் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் ரஜினி. அப்போ அதுக்கு ரஜினி சொன்னார், ராஜேந்தர் நீங்கள் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நம்மளோட நட்பை இது முறிச்சிடக்கூடாது, நான் பெரிய நிறுவனத்தில் மட்டும்தான் நடிக்கணுன்ற ஒரு கொள்கையை இப்போ மனசில் ஏற்றி வச்சுருக்கேன், என்ன பண்ணலாம் நீங்கள் வழி சொல்லுங்கன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார் ஒன்று பண்ணுவோம் சார், என்னால் உங்களுக்கு சிரமம் வேணாம், நீங்கள் உங்களோட கொள்கை எனக்காக உங்களுடைய கொள்கையை உங்களோட லட்சியத்தை உங்களோட பாதையை நீங்கள் மாற்றிக்காதீங்க, நான் ஒன்று பண்ணுறேன், இந்த படத்தை நான் பண்ணிவிட்டு நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிறுவனமாக மாறி அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கின நிறுவனம் தான் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். ரஜினி சாருக்காக பண்ணி வச்சிருந்த அந்த கதையை கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி, அவருக்குன்னா வேற, எனக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் பண்ண க கேரக்டர் தான் செயின் ஜெயபால். பார்த்தீங்களா, ஒரு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்துக்குள்ளே இதுக்குள்ளே அந்த படத்தில் உயிருள்ள உஷால ஒரு இது வரும், ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சுருப்பேன். இந்த தாடிக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னோன்னா அந்த தாடியோட இது அப்படி டேர்ன் பண்ணும், அதுக்கு பின்னாடி ஒரு பெண் வருவா. இந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து நான் அந்த படத்தில் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த செயின் ஜெயபால் கதை கேரக்டருக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்கிறத இன்னைக்கு தான் இவ்வளோ ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.
இல்ல உங்க படத்துல தலைவர், உங்க படத்துல எப்பவுமே வந்து பிரம்மாண்ட செட்டுகள் இருக்கும். இந்த படத்துல எவ்வளவு செட்டு இருந்தது? இப்போ ரீசெண்டா வர படங்கள்ல அந்த செட்டுன்ற கான்செப்டே இல்லாம இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து?
இல்லை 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 இதுலேயும் வந்து இதில் வந்து இப்போ நான் பின்னாடி ஒரு தங்கை கோரிக்கை தான் மைதிலினை காதலி, ஒரு தாயின் சௌதம் மென் தங்கிகளின் சம்சார சங்கீதம், சாந்தி என்ன சாந்தி, எங்கள் வீட்டு வேலன், பெற்றெடுத்த பிள்ளை, தாய் தங்கை பாசம், மோனிஷா மோனலிசா, சொன்னால் தான் காதலா, காதலை விதலி வீர, எல்லாத்துலேயும் பிரம்மாண்டமான செட்டு போட்டிருப்போம். அது வேற பேட்டர்ன். உயிருள்ள ஒரு ரிஷாவோட பேட்டர்னை A to Z love sir. First ஃப்ரேம்லேருந்து last frame வரைக்கும் காதல் கதையை அங்கே இங்கே எதுவுமே நவரவே விட மாட்டேன். அந்த காதலுக்குள்ளேயே போயிட்டு பாட்டு ஒன்று ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு பேட்டர்னு, அதை பண்ணது தான் படத்தோட வெற்றி. இந்திரலோகத்து சுந்தரி அந்த பாட்டுக்கு அந்த மீது ஏழு ஏழம்பரை ஏழு ஏழம்பரம்னா தேட்டரில் எழுந்துச்சு ஆடியன்ஸ் வந்து ஒரு ஒரு பெரிய எழுச்சியை பெறக்கூடிய அளவுக்கு அந்த அதோட மியூசிக்கு கொடுத்துருந்தேன். அதனால் அது அந்த படத்தில் பண்ண மியூசிக்கு, அந்த படத்தில் பண்ண பாட்டுக்கு பண்ணியிருந்த ட்ரெண்டு ஸ்டைலு வேறு, பின்னாடி பண்ணங்களை படங்களில் போட்ட செட்டோட ஸ்டைல் வேறு.
அண்ணா, அம்மா சிம்பு பேர் அண்ணா, சிம்பு வந்து என்ன சொன்னாரு? அம்மா பேர் வரக்கூடிய படம் உஷான்னு ஏதாவது ப்ரமோஷன் எது ரீ பாட்டு ஏதாவது ப்ரமோஷன் பாட்டு ஏதாவது பாடுறாரா? இந்த ரீ ரிலீஸ் பத்தி என்ன சொன்னார்?
இல்லை இல்லை அவங்க அதாவது சிம்பு சாரை பற்றி இந்த கேள்வியோடு நிறுத்திங்க. நான் இது வந்து உயிருள்ள ரிஷா இது ஒன்றே ஒன்று சொன்னதில் மீனாட்சி சுந்தரம் ரிலே ரொம்ப ரிலேட்டடாக கேள்வி கேட்டீங்க. சிம்பு பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்த படம் தான் உயிருள்ள ரிஷா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி மனைவியை திருமணம் பண்ணேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மார்ச் மாதம் நாலாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணேன். என்னுடைய மனைவியை நான் உயிருள்ள ரிஷான்னு கரம் பிடித்ததுக்கு பின்ன ப படம் ஒரு மனைவி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா, ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அவனோட கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு தூக்கு தூக்கும். சில பேருக்கு தூக்கிடுது, சில பேருக்கு துரதிருஷ்டவசமாக இதாகிடுது. ஆனால் இறைவனுடைய அருளால் என் மனைவி நான் திருமணம் பண்ண பிறகு அந்த படம் எனக்கு ஒரு பெரிய சூப்பர் ஹிட்டை கொடுத்து, நான் இவ்வளவு பெரிய இத்தனை படங்களை சொந்த தயாரிப்பில் இவ்வளவு படம் என்னால் எடுக்க முடிய அளவுக்கு இருந்ததுன்னா என் மனைவி தான் தயாரிப்பாளராக என் உடன் இருந்து அவ்வளவு இது பண்ணாங்க. அதற்கு பிறகுதான் சிம்பு பிறந்தாரு. அவரு தான் அப்பா ஃபர்ஸ்ட் ரிலீஸ் உயிரில் உஷா பண்ணுங்க என்கிட்ட இப்போ நான் ஒருதலை ராகம் படத்தை கூட பண்ணணும்னு முடிவு பண்ணேன். மைதிலி ஒருதலை ராகம் படத்துடைய தயாரிப்பாளர் இ எம் இப்ராஹிம். ஆனால் அந்த படத்தின் நெகட்டிவ் ரைட்டை நான் வந்து சிம்பு சினி ஆர்ட்ஸின் சார்பாக நான் வாங்கிட்டேன். ஒருதலை ராகமும் என்னுடைய முதல் படம் அதான். அதையும் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு முயற்சி பண்ணுறேன். அதனால உயிருள்ள உஷா படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஐடியா கொடுத்தே சிம்பு. அவருக்கு இந்த படத்தில் வரக்கூடிய இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை வந்து என்னாசை மைதிலிய படத்தை வந்து அதை ம அவர் வந்து மைதிலியோட பாட்டை வந்து மன்மதன் படத்தில் ரீமிக்ஸ் பண்ணியிருப்பார். அம்மாடி ஆத்தாடி அவங்க அப்பாவுக்கு வந்து வல்லவன்ல என்னை வந்து பாட விட்டுருப்பாரு. அதே மாதிரி கலாசாலா கலாசாலே என்னை பாட வச்சிருப்பாரு. அவருக்கு என்னோட பாடல்கள் சிலதுல ஒரு இது இருக்குண்டு. அதில் அவருடைய ரொம்ப நாள் ஆசை இந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாட்டை நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணணுப்பான்னு சொல்லிட்டு இருந்தார். அவருடைய ஆசைக்காக தான் அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ ரெண்டாவது பாகங்கள் வந்து கலாச்சாரம் வந்து பெருகி வந்து நிறைய படங்கள் ஹிட் ஆகுது. உங்க படத்தை வந்துட்டு ரெண்டாவது பாகம் உருவாக்கணும்னா என்ன படத்தை உருவாக்கணும்?
இதில் உயிருள்ள உஷா படத்தை ரெண்டாவது பாகம் பண்ணால்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு வந்து ட்ரெண்டு என்னன்னு கேட்டாக்கா யங்ஸ்டர்ஸ் தேட்டருக்கு வரணும் சார். இளைஞர்களை அவங்கள டார்கெட் பண்ணி இன்னைக்கு டூ கே கிட்ஸ் அவங்களோட மனநிலையே வேற. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு சினிமாவில் ஒரு புது ட்ரெண்டு, அது கரெக்டாக என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. மீண்டும் கொஞ்சம் குடும்பப்பாங்கான விஷயங்கள் இருந்தாலும் திரையரங்குகளுக்கு மக்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி உருவாகி இருப்பதாக நான் யூகிக்கிறேன். இந்த இது வரணும். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், சினிமாவுக்கு இரநூறுவா மாலில் வந்து டிக்கெட் ரேட்டு இருந்தாக்கா படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கஷ்டம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு நூறு அது பாப்கார்னுக்கு அவ்வளோ ரூபா, இதுக்கு அவ்வளோ ரூபா, இதெல்லாம் சொன்னாக்கா ஒரு படம் பார்க்கணும் ஒரு ஏழை எளிய மக்கள் தேட்டருக்கு. நான் என்னுடைய காலத்தில் நான் இவ்வளோ பெரிய ஆளானது காரணமே என் படம்லாம் குடும்பம் குடும்பமாக எல்லாரும் வந்து படம் பார்த்தாங்க. ஊர்ல எல்லாம் கிராமத்தெல்லாம் வண்டி கட்டிட்டு அதில் கட்டிட்டு அப்படிலாம் வந்து படம் பார்த்தாங்க. தங்கை கோர்க்கிதம் எந்தங்களை எல்லாம். அந்த காலகட்டம் இன்னைக்கு இல்லை. திரும்ப இல்லை இல்லை எல்லாமே. ஆமாம், அன்னைக்கு சாதாரண ஃபோனில் பேசணும், இன்றைக்கி செல்ஃபோனில் பேசுகிறோம், ஐஃபோனில் பேசுகிறோம், ஸ்மார்ட் ஃபோனில் பேசுகிறோம். இன்றைக்கி வாட்ஸ்அப் காலமாக இருக்குது. அது திரும்ப வருமானா மக்கள் எதை எப்போ எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. இது திரையரங்கு உரிமையாளர்களே இந்த பெரிய படங்கள், நான் பெரிய பெரிய சூப்பர் பெரிய ஸ்டார் படங்களுக்கு ஒரு ரேட் இருக்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. அதோட பட்ஜெட்டு வேற. சாதாரண படங்களுக்கு பட்ஜெட்டு சப்ஜெக்டை மட்டுமே நம்பி எடுக்கக்கூடிய படங்களுக்கு, இந்த பழைய படங்களுக்கு நூறுரூவா டிக்கெட் விற்கிற மாதிரி இந்த சின்ன பட்ஜெட் படங்களுக்கு ஒரு முன்னுரிமையை திரையரங்கு உரிமையாளர் கொடுக்க வேண்டும் என்பது என் கோரிக்கை. அந்த ஒரு வேளை அதை போல அதை மாதிரி கொடுத்தாங்கன்னா திரும்ப சினிமாவுக்கு ஒரு பொற்காலம் வரும்.
நீங்க ஒரு ட்ரெண்ட் செட்டர் தான். நீங்க நீங்க புதிய படங்கள் பண்றதுக்கான வாய்ப்பு எப்ப சார் ஏற்படும்?
புதிய படம் பண்ணுறதுக்கான முயற்சியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான ஏற்பாடு மூணு வருடமாக பிரம்மாண்டமான செட்டுகளை நான் என்னுடைய டிஆர் கார்டெல்லாம் டிஆர் சிம்பு கார்டெல்லாம் செட்டு பிரம்மாண்டமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு க லவ் ஸ்டோரி தான் எடுக்க போகிறேன். அதற்கான முய அதுக்கும் நான் வந்து இதில் இதில் டைல் இந்த உயிரிழந்த விஷ விஷயத்தை நீங்கள் டைல்யூட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் பேசலை. நான் அதற்காக ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வச்சு என்னன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், அவ்வளவு புதுமுகங்களை அறிமுகப்படுத்தணும்னா இன்னைக்கு சினிமா உலகத்தின் நிலைமையை பார்க்க உள்ள ரொம்ப வேதனைப்படுறேன். காமெடி நடிகர்களுக்கு இந்த பஞ்சமா, ஏன் இந்த நிலைமை? எனக்கு உயிரோட விஷ படத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சம்பளத்துக்கு தான் அண்ணன் கவுண்டமணி நடிச்சிருப்பாரு, எஸ் எஸ் சந்திரன் நடிச்சிருப்பாரு. என் படங்கள் நான் இடிச்ச புலி செல்வராஜை பயன்படுத்துறவங்க யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் குண்டு மனோகர் நடிச்சிருப்பாரு, இந்த படத்தில் வந்து வெண்ணிறாடை மூர்த்தி நடிச்சிருப்பாரு. இப்போ என்னோட பிரதான நோக்கமே நான் வந்து ஒரு நாலு கதாநாயகி அறிமுகப்படுத்துகிறேன் சார். நான் புதுசாக எடுக்கிற படம் படம் எடுத்தால் எடுப்பதற்கு முயற்சி செய்கின்றேன். இறைவன் அருள் இருந்தால், இறைவன் நாட்டம் இருந்தால் படம் எடுப்பேன். எடுத்தா புதுமுகங்கள், ஆனால் செட்டு பிரம்மாண்டமான செட்டு. அது மட்டும் இல்லை, டோட்டலாக ஒரு கிரீன் மேட் ஸ்டுடியோ இது பண்ணி டோட்டலாக ஏஐயில் chat with G P T modern technology mix பண்ணி பிரம்மாண்டமான படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதில் புது புது காமெடியன்களை உருவாக்குறேன். Total love story, youth love story புதியவர்களுக்கு அறிமுகப்படுத்து படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதற்கான ஏற்பாடை பண்ணணும்னு நான் கோவிந்தராஜ்கிட்ட சொல்லிட்டேன். அவரு நிறைய படத்துக்கு பிஆர்ஓ இருக்கிறாரு, அவர் சரியாக வேலையை பா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இருந்தாலும் அதனால் புதுமுகங்களை வச்சு அந்த படம் எடுக்க போகிறோம். அவர் இடையில இந்த கேள்வி கேட்டார். இந்த உயிரிழந்த ரிக்ஷா படத்தை டைலூட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதோட முடிச்சுக்க. யோ, கூலி பாடத்தில் வந்து ப்ரமோஷன் பாடினா அனிருத் வந்து அடுத்த தலைமுறையில் அனிருத் என் பையனுக்கு ஃப்ரெண்டு,
டிஆர் சார், டிஆர் சார்.
அப்ப ட்ரெண்டில் இருக்கீங்க, ட்ரெண்டில் இருக்கீங்கல்ல.
அனிருத் வந்து எனக்கு ஃப்ரெண்டுயா, ஃப்ரெண்டு இல்லை, அனிருத் எனக்கு ஃப்ரெண்டு. அதனால அவர் என்னை கூப்பிட்டு பாட, அதெல்லாம் ஒரு அன்பால பாட வைக்கிறது. அம்மாடி ஆத்தாடி அப்பா நீ தான் பண்ணணும்னு என் பையன் சொல்றாரு. என்ன காரணம்? அவங்க அப்பாவோட வாய்ஸ் அவருக்கு பிடிக்குது, எனக்கு என் பையனோட வாய்ஸ் பிடிக்குது.
விஜயோட அரசியல் வருகை பத்தி
இதை பாருங்க, விஜய் சார் எனக்கு நல்ல நண்பர். புலி பட என்னுடைய நண்பர் வந்து பிடி செல்வகுமார் அந்த படத்தை எடுத்திருந்தோம். மற்ற படங்களுக்கெல்லாம் போகல. பிடி செல்வகுமார் அந்த படத்துக்கு எடுத்திருந்தப்ப ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் என்னை கூப்பிட்டாரு. வருந்தி வருந்தி என் நண்பர் பிடி செல்வகுமார் கூப்பிட்டதுக்காக தான் போய் பேசினேன். அந்த அத்தனை புலி புலி புலின்னு பேசினா எனக்கு புலினா பிடிக்கும். ஏன்னு கேட்டால் நான் தஞ்சை மாவட்டம், சோழர்களின் கொடி புலிக்கொடி. விஜய் வந்து என்னோட நண்பருங்க. அது ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரு மேட்ரு இப்போ சொல்லிடுறேன். இது பஞ்சு என்னன்னு கேட்டால், இனிமேல் எந்த காரணத்தை மட்டும் மேக்சிமம் நான் என்னோட திரை திரையுலகத்தில் மறைந்து விட்ட கேப்டன் விஜயகாந்த் வந்து என்னோட பெரிய நண்பர். அவருக்கு நான் சட்டம் சிரிக்கிறது மியூசிக் பண்ணேன். அவருக்கு நான் வந்து கூலிக்காரன் படத்தில் மியூசிக் பண்ணேன். இந்த அரசியல் என்ற இதில் அதுவும் சில பத்திரிகைகளில் பண்ண கூத்தால என்னோட நட்பும் அவருடைய நட்பும் பிரிஞ்சுது. ஆனால் எங்கள் ரெண்டு பேரோட நட்பையும் ஒட்டி வச்சது என் பையன் silambarasan.
கேப்டனும் எங்கள் அப்பாவும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ரெண்டு பேரும் திரும்ப ஒரு பாலமாக இருந்து என்னை இணைச்சி வச்சது என் பையன். அன்னைக்கு என் பையன் சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அப்போ ஒரு முடிவு பண்ணேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த அரசியலுக்காக என்னுடைய திரையுலகத்தில் இருக்கக்கூடிய யாரோட நட்பையும் இனிமே நான் இழக்க விரும்பல. அது சூப்பர் ஸ்டார் ரஜினியாக இருக்கலாம், சூப் சூப்பர் ஆக்டர் கமலா இருக்கலாம், நம்முடைய த இளைய தளபதி விஜயா இருக்கலாம், யாரை வேணா இருக்கலாம். என்னுடைய அரசியலுக்காக என்னுடைய திரை உலக கலை உலகம் என்பது இது ஒரு பறந்தது, இது ஒரு சின்ன உலகமாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரையும் நான் இழக்க விரும்பல.